அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் 9,42,941 பேர் அரசு ஊழியர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் அதிகபட்சமாக 58 வயது வரை அரசு ஊழியர்களாக பணியாற்றும் சூழல் இருந்தது. அரசு ஊழியர்களுக்கு மாநில அரசு ஏராளமான சலுகைகளை வழங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியில் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறப்பித்த உத்தரவின்படி அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது 58 இல் இருந்து 60 ஆக உயர்த்தப்பட்டது. தமிழக அரசு ஊழியர்கள் தாங்கள் பணியில் சேர்ந்த நாளின் அடிப்படையில் வெவ்வேறு நாட்களில் ஓய்வு பெறுவர். கடந்த ஏப்ரல் மாதத்தில் 22 பேர் ஓய்வு பெற்றனர். இருப்பினும் பெரும்பாலும் மே மாதத்தின் கடைசி நாளில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் மே 31 2025 8144 அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களில் 0.86% என்பது கவனிக்கத்தக்கது. இன்று ஓய்வு பெறும் ஊழியர்களை பொறுத்தவரை குரூப் ஏ பிரிவில் 424 பேர், குரூப் பி பிரிவில் 399 பேர், குரூப் சி பிரிவில் 2185 பேர், குரூப் டி பிரிவில் 1136 பேர் அடங்குவர். சென்னை தலைமை செயலகத்தில் 30 பேர் இன்றைய தினம் ஓய்வு பெறுகின்றனர். இந்நிலையில் காலியிடங்களை நிரப்புவதற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நடப்பாண்டிற்கான TNPSC போட்டி தேர்வு அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டு விட்டது. இந்த தேர்வுகள் மூலம் அடுத்து வரும் நாட்களில் காலியிடங்கள் நிரப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு வட்டாரங்களில் விசாரிக்கும் போது அடுத்த 2 வாரங்களில் 2642 அரசு மருத்துவர்கள் பணி நியமனம் செய்யப்படவுள்ளனர். மேலும் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை இயக்குநரகத்தின் தலைவர், ESIC தமிழக பொறியாளர்கள், துணை பொறியாளர், இளம் மேலாளர் பதவிகள் உள்ளிட்டவற்றுக்கு விண்ணப்பிக்க அறிவிப்புகள் வெளிவந்துள்ளன. இதையடுத்து தமிழக அங்கன்வாடிகள், சென்னை உயர் நீதிமன்றம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஆகியவற்றிலும் காலியிடங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கும் விரைவில் தேர்வுகள் நடத்தி ஆட்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.